நம்ம வந்து சின்ன கோழி வந்து பொரிச்சு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் ஆச்சு. அது வந்து நம்ம ஃபுல்லாக இனிமேல் கூட்டில் வைக்க முடியாது. ஏன்னா பெரிய கோழி வந்து உள்ளேருந்தே முட்டை விட தொடங்கியாச்சு. நான் அப்பப்போ திறந்து விட நேரம் வெளியே சுற்றிட்டு இப்போ சின்ன அது கொத்தி கொத்தி விரட்டனால வந்து நமக்கு வந்து இப்போ சின்ன கோழியை வந்து வெளியே திறந்து தான் விடாதுன்னு ஆகிப்போச்சு. அதனால இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வாத்துக்கு ஒரு இது செஞ்சு போட்டிருந்தோம்ல, அதில் தான் நம்ம இந்த சின்ன கோழியை விட்டு வளர்க்கலான்னு ஐடியா போட்டிருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு கரெக்டாக அறுபது நாள் ஆச்சு. அறுபது நாளில் நம்ம கோழி குஞ்சு எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். இந்த கோழி குஞ்சு தான் கரெக்டாக வந்து அறுபது நாள் ஆச்சு இந்த சைஸு. இது வந்து இப்போ நம்ம இன்னும் நம்ம வெளியே திறந்து விடலான்னு பார்த்தாச்சுன்னா கட்டுப்படி ஆகாது. ஏன்னா இதுக்கெலாம் பூனைக்கு காக்கைக்கெல்லாம் கொத்திச்சுன்னா செத்து போவோம். அதனால தான் நம்ம இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாட்டு ஒரு கூட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம வெளியே பார்க்க நேரமாக அது கூட விட்டுடலாம், அப்படி இறம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துலாம். ஏன்னா நிறைய திறந்து விட்டுருந்தா அவ்வளோ கோழியும் ஒரே கொத்து தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு நமக்கு இன்னும் பார்த்தாலே தெரியும், இந்த சைட்லலாம் கொத்தி இருக்காது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு நம்ம வந்து இதாக முடியாது. அதனால் ஒவ்வொரு கோழியை பிடிச்சி இன்றைக்கி வெளியே விட போகிறோம். வெளியேனா ஒரு கேஜுக்குள்ளே போட்டு கே வாங்க கேஜ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு இரும்பு கம்பி வாங்கி இதேமாரி சுற்றி வச்சுருக்கு. இது நம்ம வைக்கலை, அதெல்லாம் இன்னும் இந்த இதில் தான் இந்த போட போகிறோம். இதுக்குள்ளே போட்டாச்சுன்னா வெளியே எங்கும் போகவும் செய்யாது, வேறு கோழி வந்து கொத்தவும் செய்யாது. நமக்கு வந்து இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற கோழியை தான் பிடிக்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு இந்த கோழி தான் எல்லாம் கோழி குஞ்சும் போட்டு கொத்திக்கிட்டு இருக்காது, நம்மக்கிட்டே நிற்காது. எப்படி ரெக்கெல்லாம் அடித்து சூப்பராக பறக்க பற்றியெல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து வெளியே விட்டாலே பற என்ன பற பறக்கும் பறந்து போனால தான் நம்ம வந்து திடீர்னு அடைச்சி விட்டுருக்கோம். ஏன்னா இது சின்ன கோழிக்கு இப்போ ரெக்கையும் வெட்ட முடியாது. இங்கே வந்து மழை டைமு அப்புறம் ரெக்கை வெட்டினா அதுக்கு வந்து செட் ஆகும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அந்த கூடு ரெடி பண்ணியிருக்கு. நதி திறந்து விட மலை இந்த வலைக்கு மேலே வந்து சாடிப்போம். ஆனால் தண்ணி அது மட்டும் கிடக்கு. இதில் நம்ம ஒவ்வொரு கோழியை பிடிச்சி அந்த சைடு தூக்கி உள்ளே விட வேண்டியதுதான். இதுதான் இருக்கிறதுல கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து கரெக்டாக மூணு மாதம் ஆயிருக்கு. நாட்டுக்கோழி குஞ்சுனாலே நமக்கு வந்து பையன் தான் வளரும். மற்ற பண்ணை கோழி சோனாலி கோழி மாரிலாம் டக்கு டக்குன்னுலாம் வளராது. நமக்கு இப்போ அந்த பெரிய கோழி வந்து தனியாட்டு போய் இருந்தாலுமே நம்ம கூட்டு விட்டு திறந்து விடாது கிடையாது. இப்போ அது வந்து வேறு கோழி கூட வெளியே போயிட்டு, அதனால இப்போ இது வந்து தனியாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம இவ்வளோத்துக்கு செட்டப்லாம் பண்ணி வச்சுருக்கோம். பதில் இதை மாரி விட்டுட்டா போதும்.
தேவைக்கு அப்பப்போ இற வச்சுட்டு எந்த காக்காவும் கோழியும் கொத்துன்னு சொல்லிட்டு பயிர வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். நம்ம பாட்டு கண்டிப்பாக அதுக்கு பாட்டு இறை வச்சு தண்ணி வச்சுட்டோன்னா அதுக்கு பாட்டு கிடந்து தின்னுட்டு கிடக்கும். நமக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. எங்கேனாலும் நம்பி போகலாம். மேலே மட்டும் இப்படி வச்சு ஒரு ஷீட் வச்சு அடைச்சிட்டா போதும். கோழி யாராவது வளர்க்குறீங்கன்னா குஞ்சு எடுத்துகிட்டு அது வந்து பாதுகாக்க பெரிய கஷ்டப்பட்டு அப்படி யாராவது கஷ்டப்பட்டு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வீடியோ ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கேன்.